ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. இந்த திருநள்ளாறு போன்ற பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி ஆனது நடைபெற உள்ளது. ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாலை சரியாக ஐந்து இருபது மணிக்கு பெயர்ச்சியானது அனைத்து ராசிகளுக்கும் சனியானவர் பெயர உள்ளார். இந்த நாளில் சனி பிரதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைக்கான அனைவரும் தனிப்பட்ட முறையில் செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய ஜோதிட ஆலோசனை ஆலோசனை அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். மேலும் கடல் கடந்து வெளிநாடு வாணிபம் மற்றும் உத்தியோகம் புரிபவர்களுக்கான மிக முக்கியமான பதிவு. வெளிநாட்டில் உள்ளவங்களும் இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு சனி பிரதி உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் செய்ய வேண்டும் என்றால் தனிப்பட்ட முறையிலோ இல்லை உங்களுடைய உறவினர்களுக்கோ இல்லை உங்களுடைய குடும்பத்தாருக்கோ சனி பிரதி செய்ய வேண்டும் என்றால் தாராளமாக என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அதை பதிவு செய்து கொள்ளலாம். சிம்ம ராசிக்காரங்க, பூர நட்சத்திரக்காரங்க, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சில சிம்ம ராசிக்காரங்களுக்கே இப்போ ஒரு புரிதல் வந்திருக்கும். முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்போ இப்போ அப்படி இல்லை, உங்களுக்கு புரியும். சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா ஆறாம் இடத்து சனி வந்து ஏழாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது விசேஷ அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கண்டக சனி. அதுக்காக பயப்படவும் தேவை கிடையாது. இந்த ஆறாம் இடத்து சனி உங்களுக்கு ருண ரோக சத்ருஸ்தானம் ஆகிய இடத்துல சனி இருக்கும்போது அந்த சனியானவர் உங்களுக்கு நோய், எதிரி, கடன். ஒன்று நோயை கொடுத்து கஷ்டப்படுத்திருப்பார், இல்லை எதிரியை கொடுத்து கஷ்டப்படுத்திருப்பார், இல்லை இல்லை கடனை கொடுத்து கஷ்டப்படுத்திருப்பார். இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று கொடுத்து கஷ்டப்படுத்திருப்பார், இல்லை மூணையும் கொடுத்து கஷ்டப்படுத்திருப்பார். கன்ஃபார்மாக இதுலேருந்து சாய்ஸ் கண்டிப்பாக பண்ணியிருப்பார். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறது அதில் புரிஞ்சிடும். ஆறாம் இடத்து சனியிலேருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றது ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா மறைமுகமான ஒரு சூழ்ச்சிகள், மறைமுகமான எதிர்ப்புகள், நோயின் கொடுமை, கடனால் அவமானப்பட்ட சூழ்நிலை, இதெல்லாம் மாறப்போகுது. திருஷ்டி, போன்றவற்றை பொறாமை, உங்களுக்கு எதிர்த்துவமாக செய்யணுங்களா இப்போ விலகி போக போகிறாங்க. இதுதான் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. இது வரைக்கும் அந்த கஷ்டம்லாம் பட்டுட்டு இருந்தீங்க, அதை மீண்டு வருவீங்க. இந்த ஆறாம் இடத்துலேருந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும்போது மாங்கல்ய தோஷம், பெண்களால் அவமானம், கஷ்டம் இதெல்லாம் பட்டிருப்பீங்க. முன்னாடி ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி, நான் சொல்றது ரெண்டரை வருஷ காலமாக. அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துலேருந்து தன்னோட ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்துல பார்க்கும்போது, ஆறாம் இடத்துலேருந்து தன்னோட பார்வை மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும்போது பெண்களால் மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, வண்டி வாகனத்துல விபத்து ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடந்திருக்கும். மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்துக்கு மாங்கல்ய ஸ்தானத்துலேயும் சனி பார்க்கறதுனால உங்கள் குடும்ப உறவுகளில் ஒரு சில விரிசல்கள் ஏற்படும். ஒரு சில பேர்த்துக்கு மனைவி கணவன் மனைவி கூட லவ்வராக இருக்கிறீங்களா, லவ்ல பிரேக்கப் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு சண்டை சச்சரவாகவே இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு வாங்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க, இல்லை வாங்கினா கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஸோ ஒரு ஆறாம் இடத்துலேருந்து தன்னை மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்துல பார்க்கும்போது இந்த பலன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் கடந்த காலங்களில். அதே மாதிரி ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது விரயத்தை பார்க்கறதுனால விரயத்தை அதிகமாக கொடுக்கும். ஒன்று ஹாஸ்பிட்டல்லே போய் செலவு பண்ண வச்சுருக்கோம், இல்லை அது உங்களை மட்டும் இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஹாஸ்பிட்டலில் நிறையா ஸ்பெண்ட் பண்ண வச்சுருக்கோம். சில பேர் விபத்துகள் ஏற்பட்டு அதன் மூலியமாக வண்டி வாகனங்களில் பிரச்சனை, விரயத்தை அதிகமாக கொடுத்துரும். ஏதோ ஒரு வகையில் விரயத்தை கொடுத்துரும். சரி, இதெல்லாம் இருக்குன்னா பன்னெண்டுல விரயத்தை பார்க்கறதுனால விரயத்தை கொடுத்தாலும் அடுத்தது ஆறாம் இடத்துலேருந்து தன்னோட பத்தாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்துல ஒரு சில பிரச்சனைகள். ஏன்னா தைரியமே இருக்காத நிலை, எதை தொட்டாலும் பயமா இருக்கும், வெற்றிங்கிறது கிடைக்காது, வெற்றி எவ்வளோ முயற்சி பண்ணியும் கிடைச்சிருந்திருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கடந்த காலங்களில் சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. அதுவும் எஸ்பெஷலி பூர நட்சத்திரத்துக்காரங்க இந்த உடைய ப்ராப்ளத்தை சில பேர் அனுப அனுபவிச்சிருப்பாங்க. இளைய சகோதர வழியில ஒரு சில பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். இனிமே வர காலங்களாவது சரியாகுமா அப்படிங்கிறத பற்றி தான் நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களை கணித்துள்ளேன். இப்போது அதை பற்றி முழு விவரங்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் சிம்மராசிக்காரங்க இருந்தாங்கன்னா, பூர நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி மிக அளவில் பெரிய அளவில் ஷேர் பண்ணி உங்களுடைய நல்ல விஷயங்களை பகிர்வதன் மூலம் அது மற்றவர்களுக்கும் நன்மையை செய்வதாகவும் உங்களுக்கும் ஒரு ஒரு சிறு புண்ணியத்தை கொடுக்கறதாகவும் அது ஒரு உபயோக தகவலாக அது அனைவருக்கும் போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வாங்க கண்டிப்பாக அந்த நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களையும் நம்ம பார்க்க பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு முதல் ஆரம்ப திசை சுக்கிர திசை.
சுக்கிர திசை இருபது வருட காலங்க. என்னோட கால்குலேஷன் படி ஒரு பத்து வருஷத்தை எடுத்துக்கிறேன். சூரிய திசை ஒரு ஆறு வருஷம், சந்திர திசை ஒரு பத்து வருஷம், மொத்தம் இருபத்தாறு வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த சந்திர திசை வரைக்கும் மீட் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களோ இல்லை கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கோ கொஞ்சம் ஜாக்கிரதையான காலம். கேட்டிங்கன்னா இது கண்டக சனி. இந்த கண்டக சனி ஏழாம் இடத்து சனி வந்து ஆப்போசிட் கெண்டார்கிட்ட இருந்து பிரச்சனை உருவாக்கும். படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா எது மேலேயும் டைவர்ஷன் பண்ணாதீங்க. அதாவது முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போகாதீங்க. இந்த நேரம் அதுக்கு சரியான காலகட்டம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏழாம் இடத்துலேயே சனி வந்து உட்கார்ந்துருக்கிறது கலத்தரக்காரங்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ இல்லை நம்மளுடைய லவ்வரோ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களோ, வெளிப்படையாக சொல்லணும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களோ, இல்லாட்டினா ஒரு ஆணால் ஒரு பெண்ணுக்கோ ஒரு பெண்ணால் ஆணுக்கோ அவமானங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள் வரப்போகக்கூடிய விஷயமாக இந்த காலகட்டம் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய படிப்புல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறது இரநூறு பர்சன்ட் பண்ணீங்கன்னா ஒரு நூறு பர்சன்ட் நடக்கும். அதில் மட்டும்தான் உங்கள் ஃபோக்கஸ் இருக்கணும். இந்த சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஒரு அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன்ஸ், நல்ல விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். பட் எதிர்பாலினத்தருடன் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது, வேணும்னே போய் ஏதாவது ஒரு ப்ரொப்போசல் பண்ணுறது, இல்லாட்டின்னா ஏதாவது அது ஒரு சிக்கலை உண்டாக்கக்கூடிய நிலை அடுத்த வருகின்ற அஷ்டம சனி காலங்களில் அது முக்கியமாக பிரதிபலிக்கும். அதனால் இப்போத்துலேருந்து கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப நல்லது. ரொம்ப லவர் மேலே பொசசிவாக இருந்தால் அதுவே ஒரு மிகப்பெரிய சண்டையாக போய் முடியும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். சின்ன சின்ன நிகழ்வுகளும் ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனையில் போய் முடியும். பிடிவாதத்தெல்லாம் விட்டுறணும் இந்த காலத்தில். ஏதோ ஒன்று நடக்குது நம்மளுக்கு நெகட்டிவாக நடக்குதுன்னா நம்ம பாசிட்டிவாக நினச்சிட்டு போயிடணும். பிஸ்னஸில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த ஸ்ட்ரகிளை எப்படி மீறி போகணுங்கிறது தான் உங்களுடைய உன்னிப்பான கவனமாக இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த ஏழாம் இடத்துலேருந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பாகிஸ்தானத்தை பார்க்குவது அப்படிங்கிறது புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு கடவுளின் அனுகிரகத்தால் ஒரு புத்திரன் உருவாகுவார். புத்திர பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் பாக்கியங்களை சில தடைகள் மீறி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது குலதெய்வ வழிபாடு பண்ணணும். பாக்கியஸ்தானத்தை கெடுத்தாலே ஒரு உங்களுடைய தந்தையார் வழியில ஒரு சில பிரச்சனைகள், இல்லை தந்தையே பிரச்சனை ஆகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வழி. ஏழாம் இடத்துல இருந்து தன்னோட சம சப்தம பார்வையான ஏழாம் பார்வையை தன்னோட ராசிக்கே உங்களோட ராசிக்கே சனியை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது உங்ககிட்ட பேட் ஹேபிட்ஸ் கிரியேட் ஆகக்கூடிய டைம். அந்த பேட் ஹேபிட்டை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது. உங்கள் மனசுக்கு தப்புன்னு ஒன்று பட்டுச்சுன்னா அதை கண்டிப்பாக பண்ணாதீங்க. தெரியும் நம்மளுக்கு, அது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவே தவறாக முடியக்கூடிய காலகட்டம். நீங்கள் ஒழுங்காக தான் போவீங்க, ஆப்போசிட்டில் உள்ளவங்க கரெக்டாக வருவாங்கன்னு தெரியாது, அப்படிதான் நடக்கும். அதனால் ராசிக்காரங்களே சமசப்தம பார்வையில் பார்க்கறதுனால ஆப்போசிட் கெண்டாராலையும் பிரச்சனை, தன்னுடைய எண்ணங்களே பிரச்சனையாக மாறக்கூடிய விஷயங்கள் அப்படிலாம் இருக்கிறதுனால சரியான தெளிவான முடிவு எல்லாத்தாலும் அங்கீகரிக்கப்படுகிறதா அப்படின்னு பார்த்து ரிவ்யூ பார்த்து கரெக்டாக பண்ணுங்க. ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி க டிஸ்கஸ் பண்ணுங்க. இல்லைங்க அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுற விஷயமே இல்லை, உங்கள் மனசில் தெரியும் அது தப்பு தான் அப்படின்ட்டு. அதை உணர்ந்தீங்க அப்படின்னாலே அந்த விஷயத்தை தவிர்த்தாலே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆகும், ஆனால் விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். அடுத்தது செவ்வாய் திசை இருபத்தாறு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும். இது வரைக்கும் கஷ்டத்திலே போயிட்டு இருந்த இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போது திருமணம் போன்ற யோக அமைப்புகள் வருது. ஆனாலும் நல்ல வரன்களை தேடி அதன் பின் திருமணம் செய்யணும். அந்த திருமணம் ஆகிறவங்களுக்கு ரொம்ப உன்னிப்பாக கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். திருமணம் ஆனவர்களுக்கு திருமணம் ஆனவர்களுடன் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இல்லை திருமணம்லாம் ஆகலைங்க, பேச்சுலராக இருக்கேன் அப்படின்னா பெண்களிடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்டையும், பெண்ணாக இருந்தால் ஆணைக்கிட்டையும் இருக்கிறது நல்லதை கொடுக்கும். அவமானத்தை தவிர்க்கும், துக்கத்தை தவிர்க்கும், துயரத்தை தவிர்க்கும் அப்படிங்கிறத சொல்லும். இந்த செவ்வாய் திசையில் அப்புறம் நல்லதே நடக்காது அப்படின்னா வீடு மனை யோகம் ஆகக்கூடிய நிலை. அந்த நிலைமை உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையாக இருக்கும். ஆனால் தடை தாமதங்களுக்கு பிறகே அது நடக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் வெளிநாடு செல்லலாம். ஆனால் என்னன்னா இடமாற்றங்கிறது கண்டிப்பாக உண்டு. டிரான்ஸ்ஃபர் வந்து உங்கள் கம்பெனியில் இருந்த டிரான்ஸ்ஃபர் பாசிபிலிட்டிஸும் அதிகமாக இருக்குது. ப்ரமோஷனோட டிரான்ஸ்ஃபரும் இருக்குது. அதனால் அதனால் நல்ல நிலையில் இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆறாம் ஏழாம் இடத்துலேருந்து பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்துல பார்க்கும்போது தாய் வழியில ஒரு சில பிரச்சனைகள், தாயாரே பிரச்சனை ஆகக்கூடிய நிலை. அதன் பிறகு வண்டி வாகனத்தில் கம்ஃபர்டபுள் ஜோன், லக்ஸூரியஸான பைக் வாங்கினாலும் இந்த வீலிங் கீலிங் பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டு பண்ணக்கூடாது. நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா, பைக்கெல்லாம் காஸ்ட்லி கிடையாது, நம்ம உடம்பு அப்படிங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம். நம்ம கடவுள் கொடுத்த வரம், அந்த வரத்தை நீங்கள் டேமேஜ் பண்ணக்கூடாது. அப்படி வண்டி வாகனத்தை செயல்படுத்தும் போது மிக கவனமாக செயல்படுத்துறது. தூர தேச தூர பயணங்கள் மற்றும் இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். இல்லை நான் போய் தான் ஆகணும்னா ஜாக்கிரதையாக கடவுளை நினைத்து குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய பயணத்தை தொடரலாம். ஆனாலும் ஒரு ஜாக்கிரதையாக இருக்குது. ஏன்னா நம்ம கரெக்டாக போனாலும் எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க கரெக்டாக வருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. சில இடத்துல அது மாறுபடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குது. திடீர்னு நாய் குறுக்க வரும், திடீர்னு கார் டிரைவரோ இல்லை யாரோ ஒருத்தவங்க வந்து தவறான ஒரு பொசிஷனில் வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கும் சேர்த்து பிரச்சனை. அப்படிங்கும்போது இந்த காலகட்டங்களை ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்தது ராகு திசை முப்பத்தி மூணு வயசுலேருந்து ஐம்பத்தி ஒன்று. இந்த செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இப்போ நல்லாயிருக்கும். வியாபாரத்தில் ஒரு சில கிடுக்குப்பிடிகள் இருக்கும். இல்லீகல் ஃபார்மேட்டில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் விட்டுருங்க. ஷேர் மார்க்கெட்டை அறவே விட்டுருங்க. இந்த நேரத்தில் அது பாசிபிலிட்டி இல்லாத ஒரு காலகட்டம், நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரிட்டேருந்து ஒரு சில கடன் வாங்கினீங்க அப்படின்னா திருப்பி கொடுத்துருங்க. அதை அதிகமாக வச்சுட்டு இருக்காதீங்க. இல்லாட்டினா அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் போட்டு பிரச்சனை பண்ணிக்காதீங்க. இதனால உங்களுக்கும் சகோதர வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிஸ்னஸ் ரொம்ப சவால் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஆட்டிடியூடே ராங் ஆகக்கூடிய விஷயம்லாம் நடக்கும். செய்யாத தப்புக்கு நீங்கள் வந்து பொறுப்பேற்கக்கூடிய நிலையும் உருவாகும். அப்படிங்கிறதுனால ராகு திசை நல்ல ஆதிபத்தியம் வாங்கினால் மட்டுமே ஒரு சில தடைக்கு பின்பு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இது ராகு திசையை பற்றி முழுமையான பதிவு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த ராகு பற்றி உங்களுக்கு முழுமையான விவரங்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் ராகு திசை நடந்து கொண்டிருந்தால் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இதன் பிறகு அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக அதில் சொல்லுவேன். அடுத்தது குரு திசை ஐம்பத்தி ஒரு வயசுலேருந்து அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த திசை காலங்களில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது அதிக அளவில் ஏற்படும். ஹெல்த் இஷ்யூஸை மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். மன வகையில் அதாவது உங்களுடைய திருமணம் மகன் மகளுக்கு பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த நல்ல காலம். ஆனாலும் அந்த திருமணம் யாரிடம் நடத்தி கொள்வது அப்படிங்கிறத விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ட்ராவல் அப்படிங்கிறது நெடுதூரம் போகக்கூடிய விஷயங்களும் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால பேரும் புகழும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும், பட்டம் பதவி கிடைக்கும். ஒரு சில பேருக்கு மகன் மகள் வழியில சந்தோஷம் நிறைந்திருக்கும்.
அப்படிங்கிறதுனால ஒரு சில கடன்கள் குறையும், எதிர்ப்புகள் குறையும், எதிர்ப்புகள் விலகும். சில பேர்த்துக்கு நோயோடைய தீவிரம் இப்போ குறையும் ஒரு சில பேருக்கு இதெல்லாம் நடக்கும். சனி திசை அறுபத்தெட்டு வயசுலேருந்து தோணுது. இந்த திசை காலங்களில் தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். உங்கள் மகன் மகள் வழி விஷயத்தில் கவனிக்கிறது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்து ஏதாவது இருந்தால் அதன் மூலியமாக ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். உடம்பு நிலையில் ஒரு சில தோய்வுகள் ஏற்படும். மன அளவில் ஒரு சில விரக்திகள் ஏற்படும். அப்படிங்கும்போது மிக கவனமாக கடந்து செல்லக்கூடிய திசை சனி திசை. இப்போது குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமானது. இந்த சனி திசை காலங்களில் பொறுமையுடன் கடக்குவது அப்படிங்கிறது தான் ரொம்ப உன்னதமான விஷயம். அடுத்தது அது புதன் திசையும் சேர்ந்து தொண்ணூத்தி ஏழுலேருந்து நூற்றி பதினாலு ஒரு தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் புதன் திசை வந்தால் மட்டுமே ஒரு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்காரங்க உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் பணம், பொருள், புகழ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை முயற்சி செஞ்சு பாருங்க. அதே மாதிரி வழிபாடாக சிவபெருமானை வழிபடுறது, முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சஷ்டி கிருத்திகை அப்போ பாலாபிஷேகம் பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. விநாயகரை டெய்லி வழிபாடு பண்றது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயம். அந்த தண்ணி ஊற்றி விநாயகருக்கு தண்ணி ஊற்றி பின்பு பாலை பாலாபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா, பாலாபிஷேகம்னா பாலை எடுத்துட்டு போய் கொட்டுங்கன்னு சொல்லலை, நம்மளால முடிஞ்சது ஒரு கால் லிட்டரோ நூறோ இரநூறோ அதை போய் நீங்கள் பாலாபிஷேகம் கொஞ்சம் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த ராகுக்கு எதுக்கு பண்ணுறது மிக ஒரு உத்தமமான பலன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் விநாயகர். விநாயகர் உங்களை காப்பார். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியமானது. எண்ணெய் கொடுங்க குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ கோயிலுக்கு எண்ணெய் கொடுத்து குலதெய்வ கோயிலில் தினமும் விளக்கேற்ற சொல்லுங்க. நிறைய பேர்த்துக்கு இது சொன்னா எங்கள் ஊர் கோயிலில் காட்டில் இருக்குங்க, மலையில இருக்குங்க, யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னா நீங்கள் அதுக்கு ஒரு தொடக்கமாக இருங்க. யாரையாவது வச்சு விளக்கேற்ற ட்ரை பண்ணுங்க. அதுவே மிகப்பெரிய புண்ணியம். இந்த வாழ்க்கை, இந்த வெளிச்சமானது உங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத சொல்லி சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்க அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.